உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே என்ன கன்சூமர் கோர்ட்ல இருந்து பணம் வந்ததா அதெல்லாம் இல்ல வீட்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் வாட் இஸ் தி மேட்டர் கம் டு தி பாயிண்ட் வீட்டை விட்டு வெளியே 10 நாளைக்கு தங்க ஒரு ரூம் வேணும் ஹோட்டல்ல தங்க அது எங்களுக்கு தெரியாத உங்க வீட்ல நான் 10 நாளைக்கு தங்கணும் என்னது ஏன் வீட்ல 10 நாள் நீ தங்க போறியா ஐயோ நான் சேந்தாப்புற 10 நாள் தங்கனாலே ஜாஸ்தியா தூரத்துறா இதுல நீ வேறயா அதெல்லாம் முடியாது ஐயோ பிரதர் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் வேணாம் சொல்லாதீங்க பிரதர் ப்ளீஸ் ஆஹா பிரதர்னு சொல்லி சென்டிமீட்டர் போட்டு தாக்கிட்டியே சரி அவகிட்ட போய் ஏதாவது ஒரு பிட்ட கிட்ட போட்டு நீ தங்கிற கேர் பண்ண பண்ணு थैंक यू பிரதர் थैंक यू थैंक यू थैंक यू இரே என்ன வெறும் தேங்க்ஸ் சொல்ல போற ஒரு 500 ரூபாய் கொடு 500 ரூபாய் எதுக்கு என் பொண்டாட்டிக்கு சே 500 ரூபாய் உங்க பொண்டாட்டி நான் போய் நீ என்ன நினைச்சிட்டு பேசற அவளுக்கு ஏதாவது புடிச்சது கிடிச்சது வாங்கி கேங்க கொடுத்து நைஸ் பண்ணா தான உன தங்க இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல தங்கி ஹோட்டல்ல போய் தங்கு 500 ரூபாய்க்கு 10 நாள் ஏவ ரூம் ஊடு பண்ணு ஏய் பிரதர் பிரதர் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க ஏய் இந்த 500 ரூபாய் அதே ஆ ஒரு கண்டிஷன் என்ன நான் போய் 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் நீ வரணும்

ஒரு விருந்தாளி வீட்டுக்கு பொம்மைகளை பேசுறது நடக்காது உள்ள போனி பத்மா பத்மா ரொம்ப சவுண்ட் விட்டீங்க

சரி சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்கேன் ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் இருக்கு ஏன் இன்னும் ரெண்டு சூடா கெட்டு போறியா சட்டையில மாவு இருக்கா தானே பாலிமா குறே குறே இந்த ரெண்டு தோசைய அவர் ஆளை பாத்தியல்ல அவர்க்கே பத்தாது அப்ப நான் என்ன சாப்பிடுறது ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க ஓ டிவைட் அதாவது கப் டீயே 1/2 ஆக்குற மாதிரி சொல்றேன் அதேதான் சரி நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்தறேன் அந்த ரெண்டு தோசை எடுத்து வை அந்த தோசை என்ன என்ன பாடு படுத்துறோம் பார் ஏய் நீங்கிருந்த சாப்பிட்டு என்ன பிரதர் பட்டி கிடைக்கலாம் சாப்பிடல பிரதர்

இந்த வீட்டுல இருந்து தங்க நம்பரு மனநிலை சரியில்லாதவர் இவரை பார்ப்பவர்கள் பைத்திக்கார் ஆஸ்பத்திரியில் ஒப்படைக்கவும் என்னங்க என்ன பத்திரமா போயிட்டு வாங்க வேலைக்கு போற புருசன பொண்டாட்டி வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புறாளா

இப்போ ஓசியில சும்மா கெஸ்டா வந்து தங்கி இருக்கா. இப்போ நீங்க என் வீட்ல வந்து தங்கி ரிங்களே அது மாதிரி. அப்ப நான் ஓசியினு சொல்றீங்களா? நீங்க அது எத்தனை நாளைக்கு வரணும்னு யோசிக்கணும்ல. சிங்கிள் டீ ரூபாய். என்ன சொல்றீங்க நீங்க? ஐயோ ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? பின்ன என்ன நேத்து சண்டை நேத்தோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவன் என்ன இல்லன்னா மாதிரி பைத்தியமே இங்க ஒரு மாதிரியா நீங்க வாங்க.

ஆமாண்டா இந்த புடிச்சுக்கா நீங்க சொன்னது கரெக்ட் இன்னைக்கு நம்ம வேலைக்கு போக வேண்டாம் அந்த இல்ல மூணு ஒன்னு பாத்துறோம் அதுக்கு முன்னாடி பார்ல போய்

தண்ணி போட்டு வந்திருக்காங்க நமக்கு எதுக்குமா பிரச்சனை ராணிமா கூட ஊர்ல இல்ல தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கமா மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளிய வா நீ மீசியா அவ பொம்பள பிரல ஏய் மஞ்ச பூசற பொம்பளையா தான் வெளிய வாடி நீ பிரதே இப்ப எவையா பொம்பள மஞ்ச பூசறா எல்லாம் ஃபேர் லெவல்ல தான் ஏய் ஏய் பிளேடி வா மேனா லேடி ஏய் வாடி வெளிய